நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்திய திணிச்சு போட்டாங்க, இனி தமிழகத்துல தமிழ் இருக்குமா? அண்ணாமலை என்ன பண்ணின்னு நீ? தமிழன் தானே நீ ஒரு ஆளு. இங்க இந்திய திணிக்கிறாங்களே, இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துல எங்க போனாலும் மோடி தமிழை திணிக்கிறான்னு சொல்லு, இந்திய திணிக்கிறாருன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தியே. இன்னைக்கு பாத்தியா கோவால என்ன நடந்தது? தமிழக பெண்மணிக்கு நடந்த அவமானம் வேற எங்கேயாவது நடக்க முடியுமா? முதலமைச்சர் அப்படியே கொந்தளிச்சிட்டாரு. ஒரு ஹேஷ்டேக் போட்டிருக்காரு ட்விட்டர்ல, செம ட்ரெண்டிங் ஆகுது. இந்திய திணிச்சு போட்டாங்க. ஸோ முதல்வரை தொடர்ந்து நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாரு. ராமதாஸ் வந்துட்டாரு, டிடிவி தினகரன் வந்துட்டாரு. ஸோ தமிழகத்துல இந்திய திணிக்கிறாங்கப்பா, தயவு செய்து தடுத்து நிறுத்துங்கப்பா அப்படின்னு ஓடியாந்துருக்காங்க போராளிகள். இதுல என்ன நடந்தது என்பதை பற்றி விரிவா பார்க்கறதுக்கு முன்பாக தமிழகத்திலிருந்து ஒரு 14 எம்பியை அதிரடியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க பாராளுமன்றத்திலிருந்து. அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விவசாயிக்கு பக்க துணையாக இருங்க. சரி வாங்க, முதல் செய்தி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்பாக யார் இடத்திலிருந்து இந்த இந்தி திணிக்கின்ற விஷயமானது வெளியாச்சோ அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்றத அவங்க வாய்ப்பட கேட்டுட்டு வாங்களேன்.
என் பேர் ஷர்மிளா. நாங்கள் வந்து ஃபேமிலி கோவா ட்ரிப் முடிச்சுட்டு கோவா ஏர்போர்ட்டில் செக்இன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போது செக்யூரிட்டி செக் போஸ்ட்டில் வந்து அவங்க ஹிந்தியில் வந்து இன்னொரு பாக்ஸ் எடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல், எனக்கு புரியல. அப்போது ஹிந்தி எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். அப்போ அவங்க வந்து where are you coming from அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் தமிழ்நாடுன்னு சொன்னேன். ஓ அச்சா அப்படின்னு கொஞ்சம் மாக் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. நான் வந்து வை அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாடு வந்து இந்தியாவில் தானே இருக்குது, அப்போ ஹிந்தி தெரியணும்ல, ஹிந்தி வந்து ராஷ்ட்ர பாஷா, நேஷ்னல் லாங்குவேஜ், அதை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அவங்கக்கிட்ட சொன்னேன், Hindi is only an official language, it's not a national language அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்துனாங்க அவங்க. அப்போ நான் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டயும் அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, கேட்க மாட்டிங்களான்னொடனே மற்ற சிஎஸ்எஃப் ஆஃபீஸர்ஸும் ஆமாம் ஹிந்தி நேஷ்னல் லாங்குவேஜ் தான், அது கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாருமே அந்த மாதிரி ஒரு இதில் இருந்ததுனால நான் அமைதியாக வந்துட்டேன்.
சரி, அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் ஏதோ மத்திய பாதுகாப்பு படையினருக்கும் இந்த அம்மாவுக்கும் இடையில வாக்குவாதம் நடந்து கடைசியில் அந்த அம்மா கடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி கடந்து வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்ட்டு. அந்த தருணத்துல இவங்களுக்கு பின்னாடி வந்த பல தமிழர்களும் வந்து, அம்மா நீ நல்ல விதமா கேட்டம்மா 4 கேள்வி, அது என்ன தேசிய மொழியா, அது அலுவல் மொழி தானே என்று அந்த ஒத்த வார்த்தையை கேட்டிய, எங்களுக்கும் இதே மாதிரியான அசௌகரியங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சொன்ன பிறகு, ஓஹோ எல்லாரும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்களா, பாருங்க நான் உயர் அதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உயர் அதிகாரிகிட்ட போய் இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனடியாக உயர் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் சாரி கேட்டுட்டு, யாருமா இந்த மாதிரி பண்ணது சொல்லுங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு இந்த சர்மிளா கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அந்த வீரர்களை காட்டி கொடுக்கலையா, இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆக வேண்டும் என்பதற்காக உயர் அதிகாரிகளுக்கு மெயில் அனுப்பியிருக்காங்களாம், இந்த மாதிரி இந்திய திணிக்கிறாங்க எங்க மேல. அதுல இந்த அம்மா சன் நியூஸுக்கு பேட்டி அளிக்கின்ற போது சொல்றாங்க, நான் கூட இந்தியை கத்திக்கலாம், ஏன்னா சிங்கப்பூர்ல வேலை பார்த்தாங்களாம் இந்த அம்மா, அங்கே விட்டுட்டு இங்கே வந்துட்டாங்களாம். நம்ம இந்தியாவுக்கு வந்ததுனால, தமிழகத்தில் தங்குவதனால, நம்ம இந்தியாவில் இருப்பதனால இந்தி கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியை கற்றுக்கலாம்னு இருந்தாங்களாம். ஆனால் திடீர்னு இந்த மாதிரி பாதுகாப்பு படையினரை பொறுத்த வரைக்கும் இந்தியை திணிக்கிற மாதிரி நடந்து கொண்டதுனால இனி இந்தியை எங்கே கற்றுக்கிறது, இந்தியே வேணாம் போடா அப்படின்ற முடிவுக்கு இந்த அம்மா வந்து போயிட்டாங்களாம். சரி, இந்த விஷயமானது தீ போல பரவியது. உடனடியாக நம்ம முதலமைச்சருடைய கவனத்துக்கு போச்சு. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கண்டனத்தை பதிவு செய்து விட்டாரே. தொழில் பாதுகாப்பு படையினரை பொறுத்த வரைக்கும் என்னங்க இது பன்முகத்தன்மை கொண்ட கூட்டாட்சி நாடு அல்லவா? கூட்டாட்சி தத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக வந்து ராணுவ வீரர்கள் நடந்து கொள்ள வேண்டுமே. ஆனா இந்த ராணுவ வீரர்களை பொறுத்த வரைக்கும் இந்திய திணிக்கிறாங்களே, அந்த ராணுவ வீரர்களுக்கு இது அலுவல் மொழி மட்டும்தான், தேசிய மொழி அல்ல இந்தி. இந்த மாதிரி விஷயத்தை யார் எடுத்து சொல்றது? இந்தி கத்துக்க வேண்டும் என்று மிரட்டுகின்றார்களே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் இந்தி இம்போசிஷன் என்ற ஹேஷ்டேக்கை போட்டு முதல்ல கூட்டாட்சி தத்துவத்தை மேம்படுத்துங்க. அதே மாதிரி நம்முடைய எல்லா விமான நிலையங்களிலும் எல்லா மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற அளவுக்கு ஒன்றிய அரசானது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கொதித்து எழுந்துட்டாரு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்திய திணிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தமிழை வளர்ப்பதற்கு என்ன பண்ணியிருக்காங்கன்ற கேள்வியானது நமக்குள்ளே எழுது. ஏன்னா தமிழகத்தில் மூளை முடுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மூளைக்கு மூளைக்கு ஆங்கில பள்ளி தான் இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டும்தான் சமஸ்கிருதம் பேசுகிறாங்க. மிஞ்சி போச்சுன்னா ஒரு 50 லட்சம் பேர் கூட பேச மாட்டாங்க. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் 13 கோடி பேர் பேசுகிறாங்க. ஆனால் 50 லட்சம் பேர் கூட பேசாத ஒரு சமஸ்கிருத மொழி இறந்துவிட்ட மொழி என்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த மொழிக்கு நம்ம இந்தியாவில் 19 பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அதே மாதிரி பல்வேறுபட்ட பல்கலைக்கழகங்களில் சமஸ்கிருத ஆய்வு இருக்கைகள் இருக்குது. ஆனால் 13 கோடி பேசுகின்ற இந்த தமிழ் மொழிக்கு தமிழகத்தில் எத்தனை பல்கலைக்கழகம் இருக்குது? தமிழகத்தை தாண்டி தமிழ் பல்கலைக்கழகங்கள் எத்தனை இருக்குது? எம்ஜிஆர் தான் ஒரே ஒரு பல்கலைக்கழகத்தில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். ஆனால் மற்றபடி ஒரு பல்கலைக்கழகம் கூட கிடையாது. ஆனால் இவங்க இந்திய திணிச்சு போட்டாங்க அப்படின்னு ஒரே அடியாக கூவுறாங்க. இந்திய திணிச்சிட்டாங்கன்னு சொல்றதுனால யாருக்காவது சோறு இல்லாமல் போயிட போதான்? மக்கள் பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக பேசுறாங்க. அப்படி என்ன மக்கள் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளூர் பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல மேற்கூரையில் இருக்கின்ற ஓடுகள் விழுந்து 5 சிறுமிகள் வந்து அடிபட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மதுரை மேலூர்ல வகுப்பறை இல்லாதனால மரத்தடியில படிச்சிருக்காங்க. மரம் வேரோட சாய்ந்து 17 மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். ஸோ இவங்கெல்லாம் மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் விரைவாக குணமடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் என்று அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். நம்முடைய கல்வித்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் 10,000 பள்ளிக்கூடம் புதுசாக கட்ட போகிறோம், பழசை இடிக்க போகிறோம்னு சொன்னார். எத்தனை இடிச்சிருக்கீங்க, எத்தனை கட்டியிருக்கீங்க, எவ்வளோ காலத்தில் கட்டி முடிப்பீங்க? இவை எல்லாவற்றையும் மக்கள் முன்னாடி வைங்க. மாணவர்கள் தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிப்படைகின்றார்கள் என்று சொல்லிட்டு மக்கள் நலன் சார்ந்து மாணவர் நலன் சார்ந்து பேசுகின்ற எந்த விஷயங்களை வெளியே கொண்டு வர முடியாம இன்னைக்கு ஐயோ இந்திய திணிச்சு போட்டாங்க. அதுலயும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு பாருங்க, சொல்லவா வேண்டும். கடந்த காலங்களில் இந்தி தெரியாது போடா என்ற டிஷர்ட்லாம் போட்டு இருந்தவர் இல்லையா கனிமொழி அவர்களை இதே மாதிரிதான் வந்து ஒரு விமான நிலையத்துல இந்தி உனக்கு தெரியாதா என்று கேட்டுவிட்ட விஷயமானது விஸ்வரூபம் எடுத்தது. அப்போ மார்க்கெட் இல்லாத எல்லா நடிகர்களும் டிஷர்ட் போட்டுக்கிட்டு விளம்பரத்துக்காக இந்தி தெரியாது போடா என்று சொன்னாங்களே, அந்த தருணத்துல கொதித்தார் இல்லையா, அதே மாதிரி கொதிப்பை இப்போதும் உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து காட்டியிருக்கின்றார் ஆவேசத்தை. மொழி உரிமை என்பது மனித உரிமை மாதிரி, எப்படி வந்து இந்த இந்திய திணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு. இரண்டாவது ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தொழில் பாதுகாப்பு படையினராக இருந்தாலும் சரி, மத்திய பாதுகாப்பு படையினராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான பணி என்ன, அவங்களுடைய பணியையும் கடந்து எதற்காக இந்தி கற்றுக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிறாங்க. ஸோ இந்திய திணிப்பதனால என்ன அவங்களுக்கு வந்து வரப்போகிறது? அதனால் எல்லா இடத்திலும் தமிழ் தெரிந்த பாதுகாப்பு படையினரை போடுங்க விமான நிலையத்தில் அப்படின்னு சொல்லிவிட்டு தன் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். டிடிவி தினகரன் அவர்களும் முதலமைச்சர் என்ன பேசினாரோ அதே குரல்ல அவரும் பேசியிருக்கிறாரு. ஸோ இதற்கு இடையில ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம எடுத்து சொல்ல வேண்டியதா இருக்குது. இங்க ஷர்மிளா ராஜசேகர் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அம்மா தான் இந்திய கத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு படையினர் நிர்பந்தித்தாங்க, கலாச்சார ரீதியாக பண்பாட்டு ரீதியாக என்னை துன்புறுத்தினாங்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த புகார் எழுவதற்கு காரணமா இருந்தாங்கல்ல அந்த அம்மா சன் நியூஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு 5.5 நிமிஷம் பேட்டி அளித்திருக்காங்க. அந்த 5.5 நிமிஷத்துல அந்த அம்மா பேசின தமிழ் கொஞ்சம் தான், அதை தான் உங்களுக்கு முன்னாடி வீடியோவா தந்தேன். மற்ற எல்லாமே தெரியும். ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, மதர் டேங்கா இருந்தாலும் சரி, இந்தியா இருந்தாலும் சரி, சுற்றுலா என்று சொல்லுகின்ற மற்ற டூரா இருந்தாலும் சரி, சிங்கப்பூர்ல என்ன வேலை பார்த்தேன்றதா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக ஆங்கிலம் தான். ஆனா இவங்க தான் தமிழுக்காக பொங்கி இருக்கிறாங்க. ஸோ தமிழுக்காக அரசாங்கமும் ஒன்றும் பண்ணாது. ஸோ கடைசி வரைக்கும் இந்தியாவில் இருக்கின்ற, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை திசை திருப்புவதற்காக தான் தமிழ் பயன்பெற்றிருக்குது. எந்த இடத்திலும் தமிழ் கிடையாது. கற்பிக்கின்ற மொழியை விட்டுருங்க, வாதாடுகின்ற நீதிமன்றத்தில் விடுங்க என்று பல இடத்துல விடுங்க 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 என்று சொல்லி தான் தமிழானது தமிழகத்தை விட்டே ஓடி போய்விட்டது. ஸோ இன்றைக்கு எத்தனை பேர் தமிழை தகராறு இல்லாமல் பேசுகிறாங்க. அதனால தமிழ் மொழிக்கு இவங்க என்னவோ உயிரே கொடுக்குற மாதிரி இந்திய திணித்து விட்டார்கள் அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. இந்தி இங்க வந்து பேசப்பட்டால் தமிழ் அழிந்து விடுமா? தமிழ் அவ்வளவு பலவீனமான மொழியா? ஆடா 200-250 வருஷ காலமாக இந்தியை நம்ம பேசிட்டு இருக்கிறோம், ஆனால் தமிழை மறந்துட்டுமா? அதுலேயும் பாருங்க, நொடிக்கு நொடி இந்த சர்மிளா ராஜசேகர் வந்து இங்கிலீஷை நுனி நாக்குல சும்மா தவழ விடுறாங்க. நம்முடைய அடிமையினுடைய அடையாளமா இருந்த இங்கிலீஷ்ல சும்மா புளுவண்டா பேசுறாங்க. ஆனா இந்தி கத்துக்க மாட்டாங்களாம், அவ்வளோ கொலவெறி. பார்த்துக்குங்க, அந்நிய அடிமையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் சொந்த நாட்டு மொழியை கற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஆவேசம். திமுகவுடைய கொள்கைக்கு அடிக்கடி யாராவது ஒருத்தர் வந்து வலு சேர்த்து விடுகின்றார்கள். இல்லை திமுக அரசியலுக்காக யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை கலப்பி விட்டுறாங்க. இன்னைக்கும் வந்துட்டாங்க. சரி விடுங்க. ரெண்டாவது, 14 எம்பிக்களை எதற்காக தகுதி நீக்கம் செய்தார்கள்? தப்பு தப்பு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நேற்று பாராளுமன்றத்தில் 2 பேர் உள்ள நுழைஞ்சிட்டாங்க இல்லையா? ஸோ அதை கண்டித்து உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்திருக்காங்க. பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. அதில் ஜோதிமணி அவர்களும் வந்து நம்ம அக்கா கனிமொழி அவர்களும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக கேரளா தமிழக எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு 14 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாம். அதில் திமுக எம்பியாக இருந்தவர் பார்த்திபன், அவர் பார்லிமெண்ட்டுக்கே போகலையா, ஆனால் அவரையே வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களாம் சபாநாயகர். ஸோ எந்த அளவுக்கு தென்னிந்தியாவில் இருக்கிற எம்பிக்கள் மீது எவ்வளோ கொடூரம் பாருங்க. ஏன்னா தென்னிந்தியாவில் பாஜகவால் கால் ஊன்ற முடியல. அந்த ஒரே காரணத்துக்காக தமிழக மற்றும் கேரளா எம்பிக்களை ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போக முடியாது, இருந்தாலும் எங்களுக்காக அங்கே இந்தியா கூட்டணியில் இருக்கிற எம்பிக்கள் போராடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இது எதனால் நடந்தது, யாரால் நடந்தது, எதற்காக நடந்தது அப்படின்னு உள்துறை அமைச்சர் வந்து விளக்கம் அளித்திருக்க வேண்டுமா இல்லையா? அப்படி விளக்கம் அளிக்காத உள்துறை அமைச்சர் எதற்காக பதவியில் இருக்க வேண்டும்? அவர் பதவி விலக வேண்டும். அதுல ஜோதிமணி அவர்கள் சொல்றாங்க, மோடி அவர்களும் பதவி விலக வேண்டுமா? ஏன்னா சைனாக்காரன் 17,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து எல்லையில பிடிச்சிட்டானா. ஸோ சைனாவை கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாத பலவீனமான பிரதமர் இருக்கிறாரு. எல்லையிலும் பாதுகாப்பு கிடையாது, நாட்டிலையும் பாதுகாப்பு கிடையாது, பார்லிமெண்ட்லையும் பாதுகாப்பு கிடையாது. அப்புறம் எதற்காக பிரதமராக இருக்கணும்? அவர் ராஜினாமா பண்ணணும், உள்துறை அமைச்சரும் ராஜினாமா பண்ணணும், பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சரும் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும். அப்படி விளக்கம் அளிக்கவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் நாளைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போகாம வெளியவே போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திடீர் போராளியாக இவங்க எல்லாம் முன்னெடுத்து விட்டார்கள். நம்ம கேட்கறது ஒரே ஒரு கேள்விதாங்க. இந்த காவிரியில தண்ணி வராம விவசாயிகள்லாம் தள்ளாடனா, காவிரி டெல்டா பகுதி காய்ந்து போய்விடுது, தண்ணி வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்க? இந்தியா கூட்டணியில் தானே இருக்கிற, கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி இருக்குது, அந்த சிவகுமார் தான் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு துணை முதலமைச்சர், அவர்கிட்ட பேசக்கூடாதா முதலமைச்சர் அப்படின்னாங்க. ஏன் பேசணும், மறுபடியும் பேசணும், அவள் தான் முடிஞ்சது சோழி அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் போயிட்டு பிரதமருக்கு கடிதமும் எழுதினாங்க, கர்நாடக அரசாங்கம் வந்து தண்ணி தந்த ஒன்றும் அப்படின்னு சொல்லி போட்டு. ஸோ கடிதம் எழுதணுன்னோட அதை நீட்டிக்கிட்டாங்களே. பார்லிமெண்ட்ல என்னைக்காவது ஒரு நாள் சஸ்பெண்ட் ஆகிற அளவுக்கு பிரதமருக்கு அழுத்தம் தரும் விதமாக திமுக கூட்டணி கட்சி எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் தமிழக விவசாய வாழ்வாதாரத்துக்காக இந்த மாதிரி போராடி பார்த்துருக்கீங்களா? தமிழக வாழ்வாதாரத்துக்காகவும் உரிமைக்காகவும் போராடி என்னைக்காவது சஸ்பெண்ட் ஆகி பார்த்துருக்கீங்களா? இந்த திடீர் போராளிகளை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பாதுகாப்பு, தன் எம்பிக்களுடைய பாதுகாப்பு, இல்ல சில விஷயங்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக, இல்ல பிஜேபி மீது குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கிறவாங்க. தமிழக மக்களுக்காக முன்னெடுக்க மாட்டாங்களே. இதுதான் மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. அப்போ எம்பிக்களுடைய பாதுகாப்பு என்ன, அப்படியே விட்டுற வேண்டியதுதானா? அது கேள்விக்குறியாகின்ற பொழுது அதை உறுதி செய்ய வேண்டுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எம்பிக்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ, ஒட்டுமொத்த உலகமும் சாப்பிட்றதுக்கு சோறு முக்கியம் இல்லையா? அந்த விவசாயிக்கு தண்ணி வேணுமா இல்லையா? ஆட்சியாளராக இருக்கிற இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்டு வாங்கி தரணுமா இல்லையா? போராடினாங்களா? போராடலீங்களே. மொத்தமாக இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொல்லுவாங்க, அலுவல் மொழி அலுவல் மொழின்னு சொல்லுவாங்க, தேசிய மொழி இல்லை என்று சொல்லுவாங்க. ஆனால் இதே ப. சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற போது மத்திய அரசாங்கத்துடைய அலுவலகத்தில் இருக்கும் அத்தனை பேரும் கடித போக்குவரத்து ஒட்டுமொத்தமாக இந்தியில தான் இருக்க வேண்டும் என்று சொன்னாரு. இந்திய முன்னிறுத்த வேண்டும். நம்ம அரசியலமைப்பு சட்டமானது நடைமுறைக்கு கொண்டு வந்து 60 ஆண்டுகள் ஆகி போய்விட்டது, இன்னும் கூட அதை நடைமுறைப்படுத்தாம இருப்போம். இந்தியை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள் எப்ப இந்தியை ஏற்றுக்கொள்றது அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு பி சிதம்பரத்துக்கு இனித்தது. இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருக்கின்ற திமுக கட்சிகளுக்கு இந்தி என்றாலே கசக்கிறது. ஸோ இந்த மாதிரி எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆயிருக்கிறாங்க. அதோட நாளைக்கு பொறுத்த வரைக்கும் மற்ற எம்பிக்களும் சஸ்பெண்ட் ஆவாங்க பாருங்க எதிர்கட்சிக்காரங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது. ரெண்டு பேரும் உள்ள வந்து கலர் பாம்பை போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு அனுமதி கடிதத்தை கொடுத்தவர் யாரு? பிஜேபி எம்பி பிரதாப் சின்ஹா, கர்நாடகாக்காரர் தானே. அந்த ஆளு பார்லிமெண்ட் உள்ள உட்காந்துருக்கிறான். ஆனா நாங்களாம் வந்து பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும் என்று போராடுறோம். எங்களை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்றாங்க. உள்ள அசம்பாவிதம் நடப்பதற்கு அனுமதி கடிதம் கொடுத்த பிரதாப் சின்ஹா அவர்கள் உள்ள இருக்கலாமா? அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்குமா இல்லையா? ஏன் அதை பண்ணான்னு வெளியே தெரியணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான கேள்வி கேட்கறாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த பிரதாப் சின்ஹா பிஜேபி எம்பியை பொறுத்த வரைக்கும் நேத்து சபாநாயகரை சந்தித்து இது ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, எப்படி நடந்தது என்ற விஷயத்தையெல்லாம் விளக்கிட்டு இருக்கிறார். உள்ள வந்தவங்க கடந்த கால ஆட்சியில் கூட இந்த மாதிரி அனுமதி கடிதம் கேட்டு வந்து பழைய பாராளுமன்றத்தை பார்த்துருக்காங்களாம். அந்த ஒரே ஒரு அடிப்படையில தான் இந்த ஆளுங்களுக்கெல்லாம் அனுமதி கடிதத்தை கொடுத்துருக்கிறாரு பாஜக எம்பி. ஆனா எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இதுவே காங்கிரஸ்ல இருந்தோ இல்ல திமுக இருந்தோ கம்யூனிஸ்ட்ல இருந்தோ ஒரு ஆள் அனுமதி கடிதம் கொடுத்து இது பெரிய பிரச்சனை ஆயிருந்தா இந்நேரம் என்ன பண்ணிருப்பாங்க, தகுதி நீக்கம் செஞ்சிருப்பாங்க இல்லையா? இந்த மோவா மொய்த்ரா பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்டுடைய இமெயிலுடைய பாஸ்வேர்டை கொடுத்துட்டாங்கோ அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த அம்மாவை பார்லிமெண்ட்ல பேசக்கூட விடாம உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு எம்பியா இருந்தாலும் அந்த எம்பியினுடைய பிஏ தான் வந்து பாத்தீங்கன்னா இமெயிலை கையாளுவார், அவங்க கிட்ட பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. இது வழக்கமான நடைமுறை தான். ஆனா உடனடியாக வந்து ஐயோ அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மோவா மொய்த்ரா அவர்களை பதவி நீக்கம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குது. பாஜக எம்பியை சஸ்பெண்ட் பண்ணாங்களா? இதுதான் பாஜக நடுநிலைமை அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. இந்த போராட்டமும் இந்த ஆவேசமும் தமிழக உரிமைக்காக, தமிழக மக்கள் உரிமைக்காக, விவசாயத்துக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, நிதிக்காக எல்லாத்துக்கும் போராடணும். ஆனா அப்படி கிடையாதுங்களே. சிலவற்றுக்காக பொங்குறவங்க சிலவற்றுக்கு அமைதியாக அடக்கி வாசிப்பது ஏன்? கடைசியா ஒன்னே ஒன்று சொல்லி மட்டும் முடிச்சிருங்க. ஐயோ இந்திய திணிச்சிட்டாங்கோ, ஸ்டாப் இந்தி இம்போசிஷன் என்று ஹேஷ்டேக்கை முதல்வர் போட்டார். கொஞ்ச நாள் ட்ரெண்டிங் அடிச்சது. அதுக்கப்புறம் அது இல்லவே இல்லாம போச்சு இணையதளத்துல. திமுக காரங்க அதை அப்படியே கை விட்டாங்க. என்னையா கை விட்டாங்க அப்படின்னு தேடி பார்க்கின்ற பொழுதுதான் பிஜேபிக்கு எதிராக எம்பிக்கள் வந்து கோஷமிட்டார்கள், போராட்டம் நடத்தினார்கள், சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மக்களிடையே போய் சேரணும், இந்தி விஷயம் போய் சேரக்கூடாது என்பதற்காக அந்த விஷயத்தை கை விட்டுட்டாங்க. ரெண்டாவது வந்து 6000 ரூபாய் டோக்கன் ஆனது தமிழகம் முழுவதும் இப்ப தரப்போறாங்க. இல்லை இல்லைங்க, சென்னை சுற்று வட்டார மாவட்டங்கள்ல இன்னைக்குல இருந்து தந்துட்டு இருக்காங்க. அந்த விஷயம் மக்களுக்கு போய் சேரணும், இந்தி விஷயம் போய் சேரக்கூடாது இல்லையா? அதனால இந்திய திணிக்கிறாங்க என்ற விஷயமானதை அப்படியே கைவிட்டுட்டு இந்த ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதா இருக்குது. நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. நாளைக்கு இந்த சஸ்பெண்ட் பண்ண விஷயத்தை பற்றி ரொம்ப விரிவாக பேசுவோம். இந்த விஷயத்தை பற்றி கூட நிறைய விரிவாக பேசுவோம். பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.